உள்ளழுக்கை அகற்றி உள்ஒளியை பெருக்கி எல்லாம் மானிடர்களையும் அருள வைப்பாய். அருட்பெரும் ஜோதி. வணக்கங்க. இது முழுவதும் கற்பனை சித்திரிகரிப்பு, கற்பனை வடிவம்தான். நட்சத்திரங்களும் கிரகங்களும் உங்களை பாதிக்காது. இது ஒரு கற்பனை சித்திரிகரிப்பு தான், ஜோதிட அடிப்படையில். உங்களை பாதிப்பது எபிஜெனட்டிக்ஸ். ஓகே, இது ஒரு கற்பனை சித்திரிகரிப்பு. என்னுடைய ஃபோன் நம்பர் 9947351666. லாஸ்ட்டு எபிஜெனட்டிக்ஸு சொல்லிடுவேன், அப்போ தானே உங்களுக்கு ரெண்டுத்துக்கு வித்தியாசம் தெரியும். 2026 கார்த்திகை இரண்டாம் பாதம், ரோகிணி மிருகசீரிசம். ஒரு வருடம் எப்படி இருக்கும்? கேரளா முறைப்படி ஸ்புடங்களை எடுத்து கணிச்சது. ஓகேவா? இது பிலீஃபுங்க, ஃபேக்ட் அல்ல, நம்பிக்கை சார்ந்தது, சயின்ஸ் அல்ல. 108க்கு அப்படி எடுத்துக்குவோம். ஜனவரி 1, 2026 சூரியன் உதிக்கிற நேரம் 6:49. அந்த நேரத்தில் தான் சில ஸ்புடங்களை நம்ம எடுத்திருக்கிறோம். அதை வச்சுட்டு தான் கணிக்கிறோம். கிரகநிலையை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஜாதகம் பார்க்கணும் உங்களுக்கு விருப்பம் உள்ளவர்கள் என்னுடைய நம்பர் 9947351666. ஒரு முறை திருப்பியும் சொல்கிறேன், 9947351666. இந்த 10 இலக்க நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸு போடலாம். இதை பார்த்ததுக்கப்புறம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் செய்கிறதுக்கு இருக்குது. உங்களுடைய முழு ஆதரவும் இந்த மானிடனுக்கு தேவை. ஓகேவா?
2026 காலை 6:49 ஜனவரி மாதம் 1ஆம் தேதி கிரகநிலையை சொல்லிடுறேன். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் 4 கிரகங்களும் தனு லக்னத்தில் இருக்குது. உதயம் தனு. இரண்டாம் இடத்தில் கிரகங்கள் இல்லை. மூன்றாம் இடத்தில் ராகு குளிகன், நாலாம் இடத்தில் சனி, ஐந்தாம் இடத்தில் கிரகங்கள் இல்லை. ஆறாம் இடத்தில் சந்திரன் நிற்கிறார். ஏழாம் இடத்தில் குரு, எட்டாம் இடத்தில் கிரகங்கள் இல்லை. ஒன்பதாம் இடத்தில் கேது, 11ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், 12ஆம் இடத்தில் கிரகங்கள் இல்லை. ഈ 108 கபடி வச்சுட்டு சிவன் மந்திரம், சரஸ்வதி மந்திரம், மூர்த்தித்ரய பரிகல்பிதை இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லி ஆரூட பிரஷ்னம் வந்திருக்குது. 10 சோழி. எப்படின்னா கார்த்திகை இரண்டாம் பாதம், ரோகிணி, மிருகசீரிசம். இந்த ரிஷபராசிக்காரவங்களுக்கு சோழி பிரஷ்னம் வந்தது 10. 1 வந்தால் மேசராசி, சோழி 2 வந்தால் ரிஷபராசி, சோழி 3 வந்துருச்சுன்னா மிதுனம், சோழி 4 வந்துருச்சுன்னா கடகம், சோழி 5 வந்துருச்சுன்னா சிம்மம், சோழி 6 வந்துருச்சுன்னா கன்னி, சோழி 7 வந்துருச்சுன்னா துலாம், சோழி 8 வந்துருச்சுன்னா விருச்சிகம், சோழி 9 வந்துச்சுன்னா தனு, சோழி 10 தான் வந்திருக்கு. அதனால் மகரம்தான் பிரஷ்ன ராசியாக ஒரு வருஷத்துக்கு வந்திருக்குது ரிஷப ராசி நபர்களுக்கு. ஓகேவா? சனி ஆரூடாதிபதியாய் மூன்றாம் இடத்தில் நிற்கிறார். சனி ஆரூடாதிபதியாய் மூன்றாம் இடத்தில் நிற்கிறார். அஷ்டவர்க்கம், அஷ்டவர்க்கம்னு ஒரு கணக்கு இருக்குதுங்க. இதெல்லாம் கற்பனை தான். அகஸ்தியர் இதை பற்றிலாம் சொல்லியிருக்கிறார்.
அஷ்டவர்க்கன்னா ஒரு தனி மனிதனின் நல்ல ஒழுக்கங்களும் கெட்ட ஒழுக்கங்களும், அதான் பாவ புண்ணியத்தின் கணக்கு. அஷ்டம்னா உங்களுக்கே தெரியும், 5, 5 இல்லை 8, 8 பாதி 4, 5 6 7 8 வந்தால் உத்தம குணம், 4 வந்தால் சுமார், 3 2 1 வந்தால் அதமம். அப்போது சனி அஷ்டவர்க்க பலம் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 2026 சூரியன் உதிக்கிற நேரத்தில் அஷ்டவர்க்க பலம் 3. அதனால் இந்த ரிஷபராசி நபர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்பா அம்மா, உங்களுக்கு அப்பா அம்மாக்குள்ள உறவு, கணவர் மனைவிக்குள்ள உறவு, காதலும் காதலிக்கும் உள்ள உறவு, எல்லா உறவுகளையும் கவனமாக கையாளணும் ரிஷபராசிக்காரங்க. அப்படி இல்லாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு உளவியல் பிரச்சனை அதிகப்படியாக வரும். அதனால் எல்லா உறவுகளையும் கவனமாக பார்த்து பழகணும். அவங்களுக்கு தெரியாமல் அவங்களோட பேக்ரவுண்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். அப்படி பண்ணாமல் யதார்த்தமாக இங்கே இருந்துட்டிங்கன்னா நெகட்டிவ் அனுபவங்கள் நிறைய வரும். ஏனென்றால் சனிக்கு அஷ்டவர்க்க பலம் 3. இதே 5 இருந்துச்சுன்னா எல்லா நட்புகளும் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதனால் கவனத்துடன், மிகவும் கவனத்துடன் ஒவ்வொரு உறவுகளையும் பார்த்து பார்த்து கவனித்து செய்யணும். கேர்ஃபுல், ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த தனியார் வேலையில் போகிறவங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருக்கிறவங்க, பிஎஸ்சி ராங் லிஸ்ட் உள்ளவங்க, வெளிநாடு போகணுன்னு நினைக்கிறவங்க, புதிய வேலை தொடங்கணும்னு நினைக்கிறவங்க, பழைய வேலையில் விட்டுட்டு புது வேலைக்கு போகணுன்னு நினைக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? ஷேர் மார்க்கெட்டிங், ட்ரேடிங் மார்க்கெட்டிங், இவங்களுக்கெல்லாம் இப்படி இருக்கும். மகரத்துக்கு 10ஆம் இடத்துக்கு அதிபதி யார்? சுக்கிரன். அந்த சுக்கிரன் சந்திரன் 2ஆம் இடத்தில் நின்று கொண்டு திருஷ்டி செய்கிறார். இப்போ கவர்மெண்ட்டு வேலை உள்ளவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், ராங் லிஸ்ட் உள்ளவங்களுக்கு வேலை கிடைக்கும், வெளிநாடு போகிறவங்களுக்கு நினைக்கிறவங்களுக்கு வேலை சரியாகும், வெளிநாட்டில் குடியுரிமைகள் கிடைக்கும், பிஸ்னஸ், ட்ரேடிங், மார்க்கெட்டெல்லாம் ரொம்ப அருமையாக வரும். ஏனென்றால் சந்திரால் இரண்டாம் இடத்தில் இருக்கிற குரு 10ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கிற சுக்கிரனை சிறப்பு பார்வையாக பார்க்கிறார். அந்த புதனுக்கும் குருவுக்கும் பரிவர்த்தனை யோகங்களும் இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப தெளிவாக இருக்குது. ஓகேவா? அது சுபமாய் அமையும், தெளிவாக அமையும், நல்லா வருவீங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் லக்னால் இரண்டாம் இடத்தில் கிரகங்கள் இல்லாதனால அந்த இரண்டாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கிற சனிக்கு அஷ்டவர்க்க பலம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் பணம் இடபாடுகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏழாம் இடத்துக்கு அதிபதி சந்திரன் ஆரூட திரிகோணஸ்தானத்தில் நிற்கிறார். ஆரூட திரிகோணஸ்தானம், சந்திரன் உச்சம் பெற்று நிற்கிறார். அதனால் ரொம்ப வயசாகிடுச்சு, கல்யாணம் ஆகலை, அப்படி ரொம்ப சங்கடப்பட்டு இருக்கிற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த நட்சத்திரம் கல்யாணம் ஆகும். காதல் காதலிகளுக்கு காதல் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். பிரிஞ்சு நிற்கிற கணவர் மனைவியும் ஒன்றாயிருவாங்க. இப்போ இந்த மாதிரியான கொஞ்சம் விஷயங்களும் நடக்கும், தெளிவாக இருக்கலாம். ஓகேவா? இப்போ நான் சொல்ல போகிறது சயின்ஸ், எபிஜெனட்டிக்ஸ். எபிஜெனட்டிக்ஸ்னால் என்னன்னா, இந்த உலகத்தில் ஜனித்த எல்லா மானிடர்களுக்கும் மூளை டிஃபால்ட் செட்டிங்ஸ் தான். ஆல்ரெடியே எல்லா விஷயங்களும் ப்ரோக்ராமிங், பயாலஜி ஆனாலும் சைக்காலஜி ஆனாலும் 5 காரியங்கள் எல்லா மனிதர்களுக்கும் ஃபைண்டிங்ஸ் இருக்குது. அறிவு, விவரம், ஞானம், பொருளாதாரம், நல்ல குணங்கள், கெட்ட குணங்கள். 46 பரம்பரை. அந்த 46 பரம்பரையிலிருந்து உங்களுக்கு டிரான்ஸ்கிரிப்ஷன் ஆயிரும், நல்லதானாலும் கெட்டதானாலும். கிரகங்கள் நட்சத்திரங்களும் பாதிக்காது. இதை பற்றி படிக்கிறது தான் பிஹேவியர் ஜெனட்டிக்ஸ், எபிஜெனட்டிக்ஸ். எல்லாரும் எடுத்து படிச்சிட்டிங்கன்னா புரிஞ்சிடும். இப்போ உங்கள் ஜாதகமானாலும் என் ஜாதகமானாலும் ஜாதக பிரகாரம் நான் தான் ஹீரோ, நான் தான் வில்லன், நான் தான் கதையாசிரியர். ஓகேவா? இதை பற்றி படிக்கிறது தான் எபிஜெனட்டிக்ஸ். எல்லோரும் படிச்சிருங்க. ஜாதகம் பார்க்கணும், ஆன்லைன் பார்க்கணும், 500 ருபீஸ். எஸ், நான் சாதாரணமாக லைவிலும் வரேன். அது நீங்கள் கொடுக்குற ஃபீஸ் அனுசரிச்சுட்டு சொல்கிறத தெளிவாக சொல்லிடுவேன். தொடர்ந்து சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.